Easwariயை கதிகலங்க விட்ட Radhika பாக்யாவும் இப்படி பேசிட்டாங்களே, செல்வி கொடுத்த ஐடியா பாவம் கோபி அப்படிங்கிற மாதிரியா தான் இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக Radhika ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தெரிஞ்சு ஈஸ்வரி ராதிகாவோட கர்ப்பத்தை கலைக்க சொல்ல அதுக்கு Radhika முடியாது அப்படிங்கிற மாதிரியா அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. இது பற்றி பாக்யாவும் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி Radhika கிட்ட இந்த குழந்தை வேண்டாம், கோபிக்கும் பிள்ளைங்க இருக்குது, உனக்கும் பிள்ளைங்க இருக்குது இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Radhika எனக்கு இந்த குழந்தை வேணும், நான் குழந்தைய பெற்றுக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரியை எதிர்த்து பேச, அதுக்கு ஈஸ்வரி நீங்கள் இந்த வீட்டில் தானே இருக்கீங்க, ஜெனி அமிர்தா ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க, நாளைக்கு இனியாவுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தால் உன்னை பார்த்து என்ன நினைப்பாங்க, இதை பற்றி எல்லாம் நீ யோசிக்க மாட்டியா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு Radhika நான் எதுக்கு யோசிக்கணும் இந்த மாதிரியா ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. மேலும் அன்னைக்கு அமிர்தா கிட்ட என்ன சொன்னீங்க, எழிலுக்கும் உனக்கும் ஒரு பிடிப்பு வேணும், அதுக்காக குழந்தை பெற்றுக்கோ இந்த மாதிரியா சொன்னீங்க இல்லையா, அதே போல் எனக்கும் கோபிக்கும் ஒரு பிடிப்பு வேணும், அதனால் இந்த குழந்தைய நான் பெற்றுக்க தான் போகிறேன் இந்த மாதிரியா உறுதியாக சொல்ல, கோபி Radhika பக்கம் பேசவா இல்லை அம்மா பக்கம் பேசவா இந்த மாதிரியா தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்க ஈஸ்வரி உடஞ்சி போய் கீழே வராங்க. Radhika கோபியை முறைக்கிறத பார்த்ததும் கோபி ஈஸ்வரி பின்னாடியே ஓடி வர, ஈஸ்வரி கோபி கிட்ட போய் உன் பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சிக்கிட்டு சுத்து இந்த மாதிரியா திட்டிக்கிட்டு கீழே வராங்க. கீழே வந்ததும் ஈஸ்வரி சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து பாக்கியா Radhika ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிஞ்சிட்டா, அதனால நீங்கள் வருத்தமாக இருக்கீங்களா இந்த மாதிரியா கேட்க, உனக்கு இது எப்படி தெரியும் இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு பாக்கியா நான் 3 குழந்தை பெற்றிருக்கேன், ஒருத்தங்க நடவடிக்கையை பார்த்து அவங்க கர்ப்பமாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாதா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதோட இதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, உங்கள் உடம்பு ரொம்ப முக்கியம் இந்த மாதிரியா சொல்லிட்டு எழுந்து போகிறாங்க பாக்கியா. பாக்கியாவும் ஈஸ்வரியும் பேசின விஷயத்தை கேட்டு செல்வி பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் எனக்கு இந்த குழந்தை வேணும், யார் என்ன சொன்னாலும் நான் இந்த குழந்தைய பெற்று வளர்க்க தான் போகிறேன், எனக்கு என்ன வயசாயிடுச்சு, நான் குழந்தை பெற்றுக்க கூடாதா, நாளைக்கு நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறீங்க, நாம் இந்த வீட்டில் இருக்கிறதால தான் இவங்களுக்கு பிரச்சனை, நாம் வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் இந்த மாதிரியா சொல்ல, கோபி நாளைக்கு சொல்லிடுறேன் இந்த மாதிரியா வாக்கு கொடுக்குறாரு ராதிகாவுக்கு. அதுக்கப்புறமா பாக்கியா மொட்டை மாடியில் துணி மடிச்சுக்கிட்டு இருக்கும்போது செல்வி உண்மையாகவே Radhika ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு பாக்கியா ஆமாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் எப்படிக்கா இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்க இந்த மாதிரியா ஈஸ்வரி கேட்க, அதுக்கு பாக்கியா என்னோட வாழ்க்கையில் யாரோ அதுக்கு பாக்கியா என் வாழ்க்கையில் அவர் யாரோ அப்படிங்கிற மாதிரியா ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது எதுக்கு நான் கவலைப்படணும் இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு செல்வி இதையே என் புருஷன் பண்ணியிருந்தா நான் அவனுக்கு விஷத்தையே வச்சுருப்பேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பாக்கியா நான் எப்போ அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் ஒன்றா பார்த்தேனோ அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்போது என் வாழ்க்கையில் அவர் யாரோ நான் யாரோ இந்த மாதிரியா ஆயிடுச்சு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இப்படியா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக இந்த சீரியல் குறித்து நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் இருக்க தான் செய்து. இந்த சீரியல் வந்துட்டு சமூகத்திற்கு ஒரு நல்ல உதாரணமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.